வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான Medium Budget site பார்க்குறோங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து டைரெக்டாக டவுன் பஸ் வசதி உள்ள ஒரு அருமையான ஆன் ரோட் பேஸில் அமைஞ்சக்கூடிய லேஅவுட்டில் பஸ் போகிற ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க நம்மளுக்கு ரீசேலுக்கு வந்திருக்குது. கோயம்புத்தூர் சிறுவாணி ரோடை பேஸ் பண்ணி இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து ஃபார்ம் லேண்ட், வீடு, வீட்டுமனை, தோட்டம் பற்றிய வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகுங்க. இது ஒரு அருமையான ஹில்வியூ ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர் சிறுவாணி ரோடை பேஸ் பண்ணி இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டோட அளவு வந்து மூணு சென்ட்டுங்க. நம்மளுக்கு ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. கோயம்புத்தூர் சிறுவாணி ரோடை பேஸ் பண்ணி நிறைய பேர் சைட் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு அருமையான ஹில்வியூ ப்ராப்பர்ட்டிங்க. ஆன் ரோட் பேஸில் பஸ் வர ரோட்லேயே வந்து இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து டேரெக்டாக டவுன் பஸ் வசதி உள்ள ஒரு அருமையான லொக்கேஷனில் சைட் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் டவுன் ஹால்லேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டரில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. லேஅவுட்டோட வியூ பாருங்கள். ஒரு அருமையான இயற்கையில் சூழ்ந்த பகுதியில் பொல்யூஷன் இல்லாத லொக்கேஷனில் சிறுவாணி ரோடை பேஸ் பண்ணி இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. லேஅவுட்டோட மெயின் ரோடு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடும், கட் ரோடு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுமா ஒரு ப்ராப்பராக பிரிச்சிருக்க லேஅவுட்டில் தான் நம்ம ஆன் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டில் நம்மளுக்கு ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு Medium Budget ப்ராப்பர்ட்டிங்க. இங்கேருந்து டவுன் ஹால் வந்து ஒரு பதினாறு கிலோமீட்டரும், ஈசா யோகா இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் சைட் அமைஞ்சிருக்குங்க. கோவை பேரூர்லேருந்து காளாம்பாளையம், மாதம்பட்டி, தொண்டாமுத்தூர், ஆலாந்துறை, ஈசா யோகா, காருண்யா போகிற சிறுவாணி மெயின் ரோட்டில் மாதம்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து இந்த லேஅவுட்டுக்குள்ளே சைட்டுக்குள்ளே உள்ள வரலாங்க. மாதம்பட்டி ஜங்ஷன்லேருந்து ஒரு பத்து நிமிட பயணத்தில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க சைட் அமைஞ்சிருக்கு. ஆன் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சைட்டோட அளவு மூணு சென்ட்டுங்க. மூணு சென்ட்டு டோட்டல் பட்ஜெட் வந்து பத்தேகால் லட்சங்க. மூணு சென்ட்டோட அளவு டோட்டல் பட்ஜெட் வந்து பத்தேகால் லட்சங்க. இது லேஅவுட்டோட ஃபுல் வியூ பார்க்கலாம். லேஅவுட்டுக்குள்ளே ஆல்ரெடி ஒரு வீடு வந்துருச்சுங்க. இப்போ ரெண்டு ஃபேமிலி அங்கே குடியிருக்கிறாங்க. இந்த லேஅவுட் சரௌண்டிங்கில் ரெண்டு ஊர் இருக்குங்க. ஒரு பக்கம் கரடிமடை, இன்னொரு பக்கம் மத்திப்பாளையம் அப்படிங்கிற ரெண்டு ஊர் இருக்குது. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் வந்து பத்தேகால் லட்சங்க. இந்த லேஅவுட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சர சரௌண்டிங்கில் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க. லேஅவுட்டுக்கு ரெண்டு பக்கமே ஊர் இருக்குங்க. லெஃப்ட் சைடில் வந்து மத்திப்பாளையம், ரைட் சைடில் கரடிமடை. ரெண்டுக்கும் சென்டரான ஒரு அருமையான இயற்கையில் சூழ்ந்த பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்க. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் வந்து பத்தேகால் லட்சங்க. ஆன்ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நமக்கு வந்திருக்க ரீசேல் சைட்டு இந்த பஸ் போகிற தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. தெற்க பார்த்த மாதிரி சைட்டு. பஸ் போகிற தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டு, சவுத் ஃபேஸிங் சைட்டுங்க. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் வந்து பத்தேகால் லட்சங்க.
நம்ம பார்த்துருக்க லேஅவுட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு பெரிய ஜிஹெச் இந்த ஏரியாவுக்குரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அமைஞ்சிருக்குங்க. இந்த சரௌண்டிங்கில் இல்லை ஒரு மூணு ஊர்களுக்கு ஒட்டுமொத்தமாக அமைஞ்சிருக்கக்கூடிய பெரிய ஜிஹெச்சுங்க. அதே மாதிரி நம்ம பார்த்துருக்க லேஅவுட்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டரில் அடுத்து ஒரு பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் உங்களுக்கு காந்திபுரம், சிங்காநல்லூர் வந்து டேரெக்டாக டவுன் பஸ் வசதி இருக்குங்க. அதுலேயும் அதில் வந்து ஒரு நாலு பஸ் சர்வீஸ் இருக்குங்க. மூணு கவர்மெண்ட் பஸ் சர்வீஸும் ஒரு ப்ரைவேட் பஸ் சர்வீஸுமா நாலு பஸ் சர்வீஸ் இருக்குங்க. எப்போவுமே வந்து போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லாத ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க ஒரு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மீடியம் பட்ஜெட்டுங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்க எக்ஸாக்ட் லொக்கேஷன் பேரூர்லேருந்து மாதம்பட்டி, தொண்டாமுத்தூர், ஈஷா யோகா, காருண்யா போகிற சிறுவாணி மெயின் ரோட்டில் மாதம்பட்டி ஜங்ஷன் வந்து லெஃப்ட்டில் உள்ள வந்தால் கரடிமடை அப்படிங்கிற லொக்கேஷன் தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்கு. கரடிமடை டு மத்திப்பாளையம் போகிற ஆன் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான லேஅவுட்டில் நம்மளுக்கு வந்து ரீசேல் ப்ராப்பர்ட்டி மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் வந்து பத்தேகால் லட்சங்க. இந்த சைட்டோட மெயின் ரோடு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடும் cut road twenty three feet ரோடுமா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இயற்கையில் சூழ்ந்த ஹில்வியூ சைட் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து டேரெக்டாக நல்ல ரோடு கனெக்டிவிட்டி இருக்குங்க. ரெண்டு ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. மாதம்பட்டி வழியாகவும் நம்ம உள்ள கரடிமடை ரீச் ஆகலாம். அதுபோக வந்து மத்திப்பாளையம் ரோட்டு வழியாக வந்து நம்ம கரடிமடை ரீச் ஆகலாங்க. நம்ம லேஅவுட் பக்கத்தில் இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏக்கர் பக்கம் இருக்கும், பெரிய லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட் பக்கத்தில் ஒரு நூறு ஏக்கரில் பிரம்மாண்டமான ரிசார்ட் இருக்குங்க. ரிசார்ட் வந்து நம்ம லேஅவுட்லேருந்து அடுத்த ஒரு ரெண்டு பூமி தள்ளி பெரிய ரிசார்ட் ஒன்று இருக்குங்க. அதனால் எப்போவுமே வந்து மக்கள் போக்குவரத்தும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க சைட் அமைஞ்சிருக்கு. நல்ல க்ரோத் ஆகக்கூடிய லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஏரியாவில் லேஅவுட் போட்டாங்கன்னா சென்ட் ஆறு லட்சத்துக்கு கம்மியாக கொடுக்க முடியாதுங்க. இது பழைய ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்கனால தான் மூணு சென்ட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தே லட்சத்துக்கு கொடுக்குற மாதிரி ஒரு பட்ஜெட் பட்ஜெட் சைட்டாக வந்திருக்குது. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் நம்மளோட கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் யாரும் கோயம்புத்தூர் சிறுவாணி ரோடு பேஸ் பண்ணி இடம் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க.